குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி, என்றும் குருவழியில். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 2024 இந்த ஜூலை மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா நல்ல சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க, அடிக்கடி நல்ல கமெண்ட்ஸ், அடுத்தடுத்த பதிவுகள் நல்ல கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனலில் மாத பலன்கள், வருட பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை பாருங்க, நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக நட்சத்திரம் பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ஸ்பெஷலாகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ முழுமையாக நம்ம இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கையில் இந்த மாதத்திற்கான விஷயங்கள் எப்படி இருக்கு, நம்மளுடைய ராசிக்கு எந்தெந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விழிப்புணர்வு அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக இழுத்துக்கொள்ள முடியும். நிறைய நேயர்கள் பார்த்தீங்கன்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஜாதகங்களை கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் நமக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜும் பண்ணி உங்களுடைய ஜாதகங்களை பார்க்குறதுக்கு நீங்கள் புக் பண்ணி பார்த்துக்கலாம். திருமணம் மற்றும் சுப விசேஷங்கள், கடன் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கான ஒரு முழுமையான ஒரு உங்களுடைய ஜாதக தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நமது முழுமையாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறத விரிவா தெளிவா நம்ம நட்சத்திர பலன்களோட பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி ஜூலை மாத பலாபலன்கள். ராசிநாதன் பார்த்தீங்கன்னா ராசிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. சுக்கிரன் அப்படிங்கிறது மாளவிகா யோகம் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு மிகவும் அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. இப்ப இந்த ஜூலை மாதத்திலே ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ராசி, நல்ல விஷயங்கள் நிறைய எதிர்பார்ப்போடு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ரிஷபராசிக்கு தான் சொல்லலாம்.
ஏன்னா இந்த ரிஷப ராசி ராசிநாதன் சுக்கிரன் அசுரகுரு, சுகபோகங்களை தரக்கூடியவர், வீடு வண்டி வாகன யோகங்களை தரக்கூடியவர், மிக அற்புதமாக தரக்கூடிய இவர் உங்களுடைய ராசியிலே வந்து ஆட்சி பலம் பெற்று அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அது மட்டும் இல்லாம குடும்ப வருமானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது குரு பகவான் அமைக்கிறது. ஆமா, அது மட்டும் இல்லாம வருமானம், குடும்பத்தின் மகிழ்ச்சி, சேமிப்பு அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய குரு பகவான் தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருவருமே பார்த்தீங்கன்னா அம்சமாக இந்த மாதத்துல அமர்ந்திருக்காங்க. அப்ப இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு முழுக்க முழுக்க நற்பலன்கள், நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏற்கனவே நம்ம வேலை, உழைப்பு, தொழில் சார்ந்த வருமானம் அப்படிங்கிறத நிலைத்து நிற்கக்கூடியவர்கள். ஆமாம், உங்களை பற்றி உங்களுக்கே தெரியும். கர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறதுல விட்டு கொடுக்காம குடும்பத்தின் மகிழ்ச்சி தேவைக்காக பொருளாதார ஒரு சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய கடுமையான முயற்சியை எடுக்கக்கூடிய அன்பர்கள் யாரு அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள் தான். இப்போ அந்த சுக்கிரன் அமைங்கிறா மாளவிகா யோகம் ஏற்பட்டிருக்கு. இந்த யோகம் என்னத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கேள்வியா இருக்கு இல்லையா? என்ன கொடுக்கும்? வேலை, தொழில் சார்ந்த அதிர்ஷ்டம், வியாபாரம் சார்ந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்து குடும்பத்தில் மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களுக்கு நிறைய வழி கொடுக்கும். அப்ப ஏற்கனவே தொழிலதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய நண்பர் நல்ல அமைப்புல இருக்கார், லாபஸ்தான அமைப்புல அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம். தொழில் அமைப்புல ராகு இருக்க, ராகுவை போர் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டக்காரகன்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் 10ல் அமர்ந்திருக்க இதே சேம் காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய இந்த அமைப்பு அப்படிங்கிறது நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்க இருக்கு. வியாபாரம், தொழில் அமைப்பு அற்புதமாக இருக்கும். நம்பி தைரியமாக முதலீடு பண்ணுங்க, ஜெயிப்பீங்க. அடுத்து ரெண்டாவது விஷயம், வேலை இல்லை. ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி வேலை கிடைக்கும். ஏன்னா இவ்வளவு நாளாக நம்ம பல்வேறு முயற்சி எடுத்து நடக்கலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரே அலைச்சல் தான், அலைச்சது மட்டும்தான் மிச்சம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த வேலை தேடிக்கிட்டு இருக்க இளைஞர்களுக்கு உறுதியாக நல்ல வேலை அமைப்பு உறுதியாக இருக்குது. அடுத்து திருமண சுபகாரியங்கள் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்குது.
குடும்பத்திற்கு நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பை உருவாக்குது. சூரியன் அமர்ந்திருக்கிறதுனால அரசு வேலை சார்ந்த முயற்சி, அரசு வருமானத்திற்கான முயற்சி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வெற்றி தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சூப்பராக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு நல்ல காலம் தொடங்கியாச்சு, நடந்துக்கிட்டு இருக்கு, கரண்ட்ல இருக்கு. குழந்தைகள் அமைப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கு. வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பாருங்க. ஒரு வீடு கட்டணும், கனவு இல்லம் கட்டணும், ஆமாம், நீண்ட நாள் கனவு, கார் வாங்கணும், இடம் வாங்கணும், ஃப்ளாட் வாங்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பாருங்க. ஏன் அப்படின்னா செவ்வாய்க்கேது இணைவு பெற்று 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும், கண்டிப்பாக கவனம் எடுத்துக்கணும். அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். புதுசாக வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இடத்தை மாற்றணும், வீட்டை மாற்றணும், இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அல்லது பசங்களை ஸ்கூல்லேருந்து வேறு ஸ்கூலுக்கு மாற்றணும், பிள்ளைகளை மாற்றணும் அப்படின்னா பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு மாற்றுங்க. பிறப்பு ஜாதகம் அடிப்படை, புரியுதுங்களா? ஏன்னா உங்களுடைய விதி அமைப்பு எப்படி இருக்குது, எந்தெந்த காலகட்டத்தில் எது எது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறது தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகம். பிறப்பு ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் இப்படி இருக்கக்கூடிய ஒரு நற்பல நல்ல கால சூழ்நிலையை பயன்படுத்த முடியும். நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி மெசேஜ், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு பாருங்கள். நல்ல காலம், the right time. ரிஷபராசிக்கு வெரி குட் டைம் போய்கிட்டு இருக்கு. எல்லா டைரக்ஷன்லையும் வெரி குட் டைம். பெண்களுக்கு அழகாக இருக்குது. நகை வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, சேமிப்பை உதிய உயர்த்துறது, மன மகிழ்ச்சியாக சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது அற்புதமாக இருக்குது. குழந்தைகளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நினச்ச மாதிரி நினச்ச படிப்பை தேர்வு பண்ணி படிக்கிறது, வெளிநாடு வெளியூர் போகிறது, வெளிநாடு யோகம் அமைகிறது, வெளிநாடு உள்நாடு சார்ந்த விஷயங்களில் தொழில் தொடங்குற அமைப்புகள் அப்படிங்கிறது சில பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லாமே கணக்கச்சிதமாக இருக்குது. இதுவரையும் தொழில் செய்யலைனாலும் கண்டிப்பாக நீ தொழில் செய்ய ஆரம்பிச்சிருங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அற்புதமாக இருக்குது. தைரியத்தை கூட கொடுக்கக்கூடியவரும் ரொம்ப சிறப்பான அமைப்பில் இருக்கார்.
அப்போ உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த மாதத்திலிருந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் இதை பயன்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கான்னு பார்த்து பயன்படுத்திக்கங்க. அதே போல் அதிர்ஷ்டம் லக் இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேரோட கேள்வி. கண்டிப்பாக உறுதியாக இருக்குது. நீங்கள் அதை சரியான காலகட்டத்தில் அதை பயன்படுத்தணும். அடுத்து பாருங்கள், உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். முதல் நட்சத்திரம் சொல்லக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம், பேச்சாற்றல் செயல்திறன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு நிறைய இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நிர்வாக அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கும். எந்த குடும்பத்தில் கார்த்திகை நட்சத்திர பெண்கள் இருந்தாலும் அந்த குடும்பத்தின் நிர்வாகம் அவங்க கையில் இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, குடும்பம் சார்ந்த அமைப்புகள் நல்லா இருக்கும், உங்கள் வார்த்தைகள் நல்லா இருக்கும், வேலை தொழில் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ரோகிணி நட்சத்திரம், நேர்மை, உண்மை, உழைப்பு, எல்லோரிடத்திலும் அன்பு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள். உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, உங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகன யோகங்கள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அடுத்து பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குது. ஆமாம், பயணங்கள் சார்ந்த விஷயம் அமைத்த வேலை அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்குது. அடிக்கடி பார்த்தீங்கன்னா இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள்லாம் எதுவும் கேட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்க, மிருகசீர நட்சத்திரம். எளிதில் அனைவரையும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையாக நடந்துக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு. பல தொழில் வாய்ப்புகள், நிறைய நிறைய விஷயங்களை கற்று வைத்திருக்கக்கூடிய அமைப்பு. தான் கற்றதை மற்றவர்களுக்கு எளிமையாக புரியும் வரையில் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அருமையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. எந்த விதமான அச்ச உணர்வும் இல்லாமல் செயல்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சொல்லலாம். அப்போ மிருகசீரத்தை பொறுத்தவரையில் இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில பார்த்தீங்கன்னா புது வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறது உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு வாங்கிக்கணும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நுட்பமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தைகளுக்கு ஏற்பட்டிருக்கு. தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். அதே போல் மார்க்கெட்டிங், சேல்ஸ் துறைகளில் இருக்கிறவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலைச்சலும் இட நெருக்கடியும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. ஆமாம், உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் கோச்சார கிரக நிலைகளை வைத்து நம்ம அழகாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் சொல்லிக்கிட்டு வரோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருக்குது அப்படின்னா யோக பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். தசாபுத்திகள் அமைப்பு சரியில்லை அப்படின்னாலும் இவ்வளவு அமைப்புகள் இவ்வளவு அழகாக இருந்தும் அதை பயன்படுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலைகளும் ஏற்படும். அதற்கான பரிகாரங்களும் அதற்கான மாற்று வழிகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.